ஏன் முல்ல, இந்த வாட்டி பாவாடை தாவணி தானே எடுத்தேன்னு சொன்னேன்? நான் வந்தப்ப புடவெல்லாம் கட்டியிருந்தேன்.
அக்கா, இங்கே பாவாடை தாவணி தான் நான் எடுத்தேன், எடுத்து கட்டியும் இருந்தேன். நீ தான் காலையில் சீக்கிரமே வரல, வந்திருந்தா பார்த்துருக்கலாம்ல.
அட நீ வேறப்பா, காலையில கிளம்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு வரணும்ல, வரதா வேணாமான்னு யோசனையாவே இருந்துச்சு.
நேற்றே உனக்கு அதுக்கு தான்க்கா ஃபோன் பண்ணேன், பிள்ளைகளை கூட்டிகிட்டு சீக்கிரம் வந்துருன்னு சொல்லலான்னு. ஆனால் நீ தான் நேற்று ஃபுல்லாக ஃபோனே எடுக்கல.
அதுவா, ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்டி. நல்ல வேளை கதிரவன் தம்பி தான் காப்பாத்துச்சு.
அவரா? அவர் என்ன பண்ணாரு?
உனக்கு விஷயமே தெரியாதா? தம்பி ஒன்றும் சொல்லலையா?
இல்லையேக்கா, அவர் ஒன்றும் சொல்லலை. அவருக்கும் நேற்று ஃபோன் பண்ணேன், ஃபோனே எடுக்கல.
சரியா போச்சு போ. அடி, உங்க அக்கா இன்னைக்கு சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுறேன்னா அதுக்கு காரணமே அவர்தான்.
என்னக்கா சொல்ற?
ஏண்டி, நான் எம்புட்டு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன் தெரியுமா? என்கிட்ட ஆர்டர் கொடுத்த பொம்பளை திடீர்னு 1000 முறுக்கும் 1000 அதிரசத்தை செஞ்சதுக்கப்புறம் ஆர்டர் எடுக்கவே வரல. சம்பாரிச்ச மொத்த பணத்தையும் அந்த ஆர்டர்ல தான் போட்டிருந்தோம். மேற்கொண்டு மளிகை கடை, என்ன கடைன்னு எல்லா பக்கமும் கடன் வேற. ஆர்டர் எடுக்க சொன்ன அந்த சுந்தரி வந்தே சேரல.
ஐயோ, என்னக்கா இப்படி சொல்ற? குண்டை தூக்கி தலையில போடுற?
கேட்குற உனக்கே இப்படி இருக்கும்னா எங்க நிலைமையை நினைச்சு பாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் உமா, நெடுவாளி, வசந்தியும் ஆளுக்கு ஒரு திசையா மிது முழி பிதுங்கி போய் நின்றுட்டு இருந்த முடி.
மல்லிகா, அதுக்கு தான் ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுன்னு சொல்றது. இதெல்லாம் என்ன எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யற விஷயமா? பிசினஸ்ங்கிறது ஒரு பெரிய கடல். நீ என்னமோ நாலு முறுக்கையும் அதிரசத்தையும் சுட்டு வச்சுட்டு அதை பெரிய பிசினஸ் மாதிரி பேசிட்டு இருந்த, அதுக்கே உனக்கு இப்படி நாக்க தள்ளுது. ச்சே அண்ணி, கொஞ்சம் பேசாம இருங்க. அக்காவே அதோட கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கு, இப்ப போய் இப்படி சொல்லிக்கிட்டு. என்ன முல்ல, நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. அவளுக்கு ஒரு குட் அட்வைஸ் கொடுக்குறேன், இதுல என்ன இருக்கு? நம்மள மாதிரி படிச்சவங்க நாலு பேர் அவளுக்கு அட்வைஸ் சொன்னாதான் அவளுக்கும் லைஃப்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதெல்லாம் அவளுக்கு எங்க தெரிய போகுது? சரி மல்லிகா. ச்சே, நீயும் பாவம் என்னதான் பண்ணுவ? எங்களை மாதிரி நாலு எழுத்து படிச்சிருந்தாவது கொஞ்சம் வேலை கிளைக்கு போய் சம்பாதிக்கலாம். உனக்கு அதுக்கும் வழி இல்லை. உனக்கு தெரிஞ்சது இந்த பிரியாணி செய்கிறதும் முறுக்கு சுடுறதுன்னு சமையலை தாண்டி உனக்கு வேறு ஒன்றும் தெரியாது. அப்போ அதை வச்சு தான் நீயும் ஏதாவது யோசிக்க முடியும். அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் யோசிக்க முடியும். அதான் உனக்கு இது பண்ணலான்னு தோணியிருக்கும். உன்னையும் தப்பு சொல்ல முடியாது.
அண்ணி, அதுக்காக நான் ஒன்றும் வருத்தப்படல. படிச்சவங்க படிச்சவங்க தான், நாங்கள் படிக்காதவங்க தான் இல்லைங்களே. ஆனால் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிற எதுவுமே தப்பு இல்லை தானே நீ?
ம் இல்லை இல்லை அக்கா, அதை விடு. அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லு.
அடி, அதுக்கப்புறம் தான் கதிரவன் நம்பியை பார்த்தோம். அந்த தம்பிக்கும் கம்பெனியில எல்லாருக்கும் போனஸோட சேர்த்து கொடுக்கறதுக்கு ஆர்டர் கொடுத்த இடத்துல இருந்து ஸ்வீட் வரலையாம். அதான் ஸ்வீட் இல்லைனாலும் பரவாயில்ல, முறுக்கு அதிரசமும் தீபாவளி பலகாரம் தானே, நீங்களே கொடுங்கன்னு தம்பி அம்புட்டு முறுக்கு அதிரசத்தையும் வாங்கிக்கிச்சு. மேலே 200 200 வாங்கிக்கிச்சு. வீட்டுக்கு சுட்டு வச்சதையும் சேர்த்து போட்டு கொடுத்துட்டோம்.
அக்கா நெசமாவா?
அதுக்கும் நம்மளால ஒரு உதவி, நமக்கும் அதால ஒரு உதவி. ஆனா அந்த தம்பிக்கு அன்னைக்கு கிடைக்கலனா அது வேற எங்கேயாவது காசு போட்டு வாங்கும். ஆனா நம்மளுக்கு சொல்லு பொழப்பே போயிடும். நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த தம்பியே மொத்தத்தையும் வாங்கிருச்சுடி.
நம்ம வேற இது தெரியாம அவர் தப்பா நினைச்சிட்டோம். நேத்தெல்லாம் ஃபோன் எடுக்கல, காலையிலலாம் ஃபோன் எடுக்கலன்னு.
முல்ல, நீ நிஜமாவே கொடுத்து வச்சவ. கதிரவன் மாதிரி ஒரு பிள்ளை உனக்கு புருஷனா கிடைக்கிறதுக்கு நீ எத்தனையோ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்க.
அது மட்டுமா? அது அதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். வரப்பயே பட்டு புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு உன் தங்கச்சிக்கு.
அப்படியா?
ஆமாக்கா, நீ வரப்ப கட்டிட்டு வந்தாலும் பட்டு புடவை அது அவர் எடுத்துட்டு வந்து கொடுத்ததுதான்.
பரவாயில்லையே, தம்பி பத்தியா கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்னை எப்படி பாத்துக்குதுன்னு.
குப்பையில கிடக்கிற காகிதம் என்னைக்கு கோபுரத்து மேல உட்காருதுன்னு யாருக்கு தெரியுது? எக்கா இரு வந்துடுறேன்.
இவ எங்க போறா?
அதை விடு மல்லிகா. மல்லிகா, இந்த சிக்கன்ல கொஞ்சம் உரப்பு கம்மியா இருக்கு. உப்பு உரப்பு கொஞ்சம் போட்டேன்னு வையேன், டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
அதுக்கு என்ன மதனி, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிருவா. உப்பும் கருப்பும் கொஞ்சம் போட்டு இன்னொரு வாட்டி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா போச்சு.
அப்படியே அந்த பிரியாணி கொஞ்சம் தட்டில் வச்சு கொடு, ருசி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன். அப்புறமா எல்லாருக்கும் கூட குறை ஏதாவது இருந்து நீ சேர்த்துக்குவல்ல.
சரி அண்ணி.
நல்லா இருக்கு அத்தை. ஆமா நல்லா தான் இருக்கு. லெக் பீஸ் நல்லா தான் இருக்கு. அடியே, என்னத்தை கொண்டு அடிப்பேன்னு தெரியாது, வாயை மூடிட சொல்லிட்டேன். ஏண்டி வேலை பாரடின்னு சொல்லி உன்னை அனுப்பி வச்சா இங்கே ஏமாவள வேலை வாங்கிட்டு உட்காந்து கையில் உப்பு இல்லை காரம் இல்லைன்னு கதை அளந்துக்கிட்டு இருக்கியோ? ஐயோ இல்லத்த, அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குல்ல, அப்புறம் சாப்பாடு நல்லா இல்லைன்னா நல்லா இருக்காதுல்ல, எல்லாரும் மல்லிகாவை தானே சொல்லுவாங்க, அதான் அவன் நல்லதுக்காக சொன்னேன். ஆமாம், இந்த ஈர வெங்காய கதையெல்லாம் என்கிட்ட அளக்காத, இந்த நடிப்பு நாடகத்தெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்க.
அம்மா ஏமா பண்ணிய வையிற?
அடி நீ வாயை மூடு. அவ என்ன இன்னைக்கு நேத்த கல்யாணமாச்சு, கல்யாணமாயி எம்புட்டு வருஷம் ஆகுது, ஒரு பிரியாணி செஞ்சு நாத்தனார் வந்திருக்காளே போடணும்னு இருக்கா, அதை விட்டுட்டு உன்னையே வேலை வாங்கிட்டு இருக்கா. நீ நல்லா இழிச்ச வை கணக்கா எல்லாத்தையும் செஞ்சு கொடு. இவன் நல்லா உட்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு பகுமானமா உப்பு சரியில்லை காரம் சரியில்லைன்னு காதை அளக்கட்டும். நான் ஒன்றும் சும்மா இல்லை, உட்காந்துக்கிட்டு எல்லாம் செஞ்சு தான் கொடுத்தேன். என்ன செஞ்சு கொடுத்த சொல்லு? வெங்காயம் உரிச்சேன். ஏடா அந்த விளக்கு மாத்துக்கட்டையா, நீ எப்படி வெங்காயம் உரிச்சங்கிறத நான் பார்த்தனே, அதையும் என் மவ தானடி உரிச்சா. அது அப்புறம் இந்த இஞ்சி இங்கே பாரு, பாயை திறந்த அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். நீ என்ன அழகா வேலை செஞ்சேன்னு எனக்கு தெரியும். சரி அடுப்புலையாவது ஏற்றி இறக்குவேன்னு பார்த்தா உட்காந்து ஏமாவள வேலை வாங்குறியா? மரியாதையா போய் கரண்டி எடு. மல்லிகா நீ வந்து இங்கே உட்காரு.
ஏம்மா இருக்கட்டும்மா, அதான் முடிய போகுதுல்ல.
இருக்கட்டும், எல்லாம் அவ செய்வா, நீ வாயில சொன்னா மட்டும் போதும், வந்து இங்கே உட்காரு.
ஏம்மா விடுமா, அண்ணியே ஒரு நாள் லீவ்ல இருக்காங்க, அவங்கள போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு.
அடியே, ஒரு நாள் லீவ்ல இருந்தாலும் 9 நாள் லீவ்ல இருந்தாலும் ஆக்கரிக்க தெரியாதவ பொம்பளை கிடையாதுடி. புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் வாய்க்கு ருசியா சமைச்சு போட தெரியணும். அது தெரியாம இம்புட்டு தூரம் வந்திருக்கா. நீ வந்து முதல்ல உட்காரு.
அம்மா
மல்லிகா சரி விடு, நான் தான் இம்புட்டு தூரம் செஞ்சேன், ஆனா அத்தை நம்ப மாட்டாங்க. நீ வந்து உட்காரு, மிச்சத்தையும் நானே செஞ்சுக்கிறேன்.
அண்ணி இல்லை, நீ கடைசியில சாதத்தை குலையாம தம்மு போடணும்.
பரவாயில்ல மல்லிகா, நீ சொல்லு, நான் செய்கிறேன்.
சரி அண்ணி.
எப்படி தான் நான் செஞ்சாலும் எனக்கு நல்ல பேர் எங்க வருது?
என்ன நடிப்பு நடிக்கிறா பாரு. மல்லிகா, உள்ள போ. அங்க சூடா சுயமும் வடையும் போட்டு எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். போய் சாப்பிட்டுட்டு இரு. இங்க இருந்து இவளை நான் பாத்துக்கிறேன்.
ஏம்மா இல்லம்மா, நானே சொல்லி கொடுக்குறேனே.
நீ போடி முத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி, என்னமோ பண்ணு.
இங்க பாரு, இனிமே யாரும் இங்கிட்டு வரமாட்டோம். சாதத்தை தம்மை போட்டு நல்லா வேக விட்டு இறக்கி வை. அம்பிட்டு தான் சொல்லுவேன். எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டேன் என் பொண்ணு. இந்த ஒன்னையாவது உருப்படியா செஞ்சு வை. ம். ஆமா, ஊர்ல இல்லாத பொண்ணு. கிழவிக்கு நம்மள சீண்டலைன்னா தூக்கமே வராது. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, மல்லிகா பிரியாணி பண்ணா ஊரே மணக்கும் போலயே. சப்பா, இப்பயே எச்சு ஊறுது. அட்டு புட்டுன்னு தம்மை போட்டு இறக்கிடணும். முத ஆளா பந்திக்கு நம்ம தான் உட்காரணும். மாப்பிள்ள, எங்க ஊர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஊரை ஃபுல்லா சுத்தி காட்டிட்டேன். எப்படி இருக்கு எங்க ஊரு?
அட சூப்பராக இருக்கு மச்சான். எனக்கு இந்த ஊரை பார்த்தோன்னே இங்க இருந்து போக மனசே வரல.
அதுக்கு என்ன, நீங்க இங்கேயே வந்து செட்டில் ஆயிடுங்க. யார் வேணானது? என் தங்கச்சியும் என் கூடயே இருந்த மாதிரி ஆயிடும்.
எனக்கும் ஆசை தான். ஆனால் பிஸ்னஸ் எல்லாமே அங்கே இருக்கிறப்போ நம்ம எங்கே வந்து இங்கே இருக்கிறது? ஆனால் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்து இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு அம்புட்டு பிடிச்சிருக்கு இந்த ஊர்.
கண்டிப்பா மச்சான், கண்டிப்பா நீங்க வரணும். அட ஃபோன் வருது. மாப்பிள்ள, ஒரு முக்கியமான கால் ஆஃபீஸ்லேருந்து. ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்துட்டுமா?
அதனால என்ன மச்சான், போய் பேசிட்டு வாங்க.
ஆ சரி மாப்பிள்ள, இந்த ஒரு 10 நிமிஷம் வந்துடுறேன்.
ஆ
ஹலோ, சொல்லுங்க சார்.
ஆமாம்,
அந்த ஃபைல் நான் அப்போவே அனுப்பிட்டேனே.
சூப்பர் ஊரு. சிந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம். அட என்ன முல்ல, உன்னை நினைச்சு இப்படி கற்பனையே பாட்டு பாடிட்டு இருக்கேன், நீயே வந்து நிக்கிற. நீ தான் அழகுன்னு நினைச்சா உங்க ஊரும் செம்ம அழகால இருக்கு.
ம்
உங்க ஊர்ல ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டேன். மலை, காடு, மரம், செடி, கொடி எல்லாமே அருமையால இருக்கு. இந்த ஊரோட அழகே நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். உங்க அண்ணன் எல்லா இடத்தையும் கூட்டிட்டு போய் காட்டினாரு. அம்புட்டு அழகா இருக்கு.
ம்
அதுவும் வர வழியில ஒரு நீரோடைய பார்த்தேன் பாரு, செம்மையா இருந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் அங்கே போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்றோம்.
சரிங்க.
என்ன நீ, நான் எம்புட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன், முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமா இல்லாததுக்கு எல்லாத்துக்கும் ஊங்குட்டிட்டு இருக்க.
ஏங்க என்னை மன்னிச்சிருங்க.
அட முல்ல, என்னாச்சு? எதுக்கு இப்ப கண்ணில் தண்ணியோட வந்து நிக்கிற? நான் என்ன பண்ணேன்? ஏதோ தப்பா பேசிட்டேனா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. தப்பெல்லாம் பண்ணது நான் தான். நேற்றுல நீங்கள் ஃபோன் எடுக்கலன்னு நான் உங்கள்கிட்ட வந்தோடனே முறைச்சேன்ல. நீங்கள் எம்புட்டு பெரிய பிரச்சனையில் இருக்கீங்கன்னு தெரியாமல் நான் அப்படி பண்ணிட்டேங்க. அதான் அக்கா எல்லாத்தையும் சொன்னா. எங்கள் அக்காவுக்கு எம்புட்டு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப thanks. நான் உங்களை கோச்சுக்கிட்டது தப்பு தான், சாரி.
அட லூசி, முதல்ல கண்ணை தொட, கண்ணை தொடங்குறேன்ல.
நான் நீங்கள் ஃபோன் எடுக்காதப்ப ஏதாவது பிரச்சனைன்னு நானாக புரிஞ்சிருக்கணும். என் மேலே தான் தப்பு.
அட உனக்கு என்ன மந்திரமா தெரியும் அங்க எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்கு?
அட்லீஸ்ட் நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
இப்ப இதனால என்ன ஆச்சு?
எங்கள் அக்காவுக்கும் சரி, என் குடும்பத்துக்கும் சரி, எம்புட்டோ உதவி பண்ணிட்டீங்க. இதுக்கெல்லாம் நான் கைமாறா என்ன பண்ண போறேனோ தெரியல.
கைமாறா என் கையை பிடிச்சிக்கிட்டு என் கூட என் வீட்டுக்கு வந்தா போதும்.
வராமல் எங்கே போக போகிறோம்?
சீக்கிரம் வரணும்.
எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வரோம்.
ம் ம்
ஏங்க, நிஜமாவே எங்கள் அக்காவுக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. அவள் எங்களுக்காக படிக்காமல் கொள்ளாமல் ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்தே கஷ்டப்பட்டிருக்கா. அஞ்சாவதோட படிப்பை நிறுத்திட்டு எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் என்னையும் எங்கள் அண்ணனையும் படிக்க வைக்கிறதுக்காக அம்மா வேலைக்கு போனாங்க. அதனால் அக்கா வீட்டு பொறுப்பை பார்க்க வேண்டியதாயிருச்சு.
ஆமாம்மா, அவங்க மனசுக்கு அவங்க நல்லா தான் இருப்பாங்க. நீ ஒன்றும் நினைக்காத.
அவளுக்கு சம்பாதிக்கணும், எல்லாருக்கும் செய்யணும்னு ஒரு ஆசை. அதான் அதை இதை செய்கிறா. எப்படியோ அவள் முன்னுக்கு வந்தால் எனக்கும் சந்தோஷம்தான்.
நிஜமாவே முல்ல, அக்கா சூப்பராக செஞ்சுருந்தாங்க. நான் அவங்களுக்காக மட்டும் வாங்கலை, எனக்கும் அன்னைக்கு ஒரு அவசர தேவை இருந்துச்சு. அதான் அக்கா கிட்ட இருந்த முறுக்கை அதிரசையும் வாங்கிக்கிட்டேன். மற்றபடி அவங்களுக்கு உதவணுங்கிறது மட்டும் என் எண்ணம் கிடையாது. என் பிரச்சனைக்கு அது ஒரு தீர்வு தானே.
ஆமாங்க, அக்கா எல்லாமே சூப்பராக செய்வா. இப்போ கூட பிரியாணி செஞ்சிட்டு இருக்கா. மனம் எப்படி வருது பார்த்தீங்களா?
ஆ ஆமாம், நான் கூட கேட்கணும்னு நினச்சேன், வாசம் நல்லா இருக்கேன்னு.
டேஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் ஹோட்டல் பிரியாணியோட எங்கள் அக்கா பிரியாணி சூப்பராக இருக்கும்.
ஓய், உங்கள் அக்கா பிரியாணி நல்லா இருக்குங்கிறதுக்காக என் ஹோட்டல் பிரியாணியை நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம்.
ஐயோ, அப்படி சொல்ல வரலங்க. நிஜமாவே அக்கா சூப்பராக சமைப்பா, அதுக்காக சொன்னேன்.
ம் ம் புரியுது புரியுது.
இருந்தாலும் நீங்கள் பண்ண எல்லா உதவிக்கும் தேங்க்ஸுங்க.
இப்படியெல்லாம் thanks சொன்னால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்.
அப்புறம்
இப்படியே கையை பிடிச்சி கொஞ்சம் மேலே சாஞ்சு thanks சொன்னால் தான் நாங்கள் ஏற்றுக்குவோம்.
தேங்க்ஸுங்க.